தாளியூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட கீழ் சித்திர சாவடி அமையப்பெற்றுள்ள பத்ரகாளி அம்மன் கோவில் நொய்யல் ஆற்றங்கரை கீழ் அமையப்பெற்றுள்ளது. இது இந்த கோவில் பற்றிய ஸ்தல வரலாறை நம்ம செந்தில்குமார் அவர்கள்.
வணக்கங்க. நம்ம இந்த அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோயில் வந்து கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கோயிலுங்க. இந்த கோயில் வந்து எங்கள் மரமேறும் சமுதாயத்தைச் சேர்ந்த எங்கள் மக்கள் வந்து பூர்வீகமாக இங்கே மரமேறிட்டு இருக்கிற போது அதோட நிகழ்ச்சிகள்லாம் வந்து இந்த இடத்துல தான் வச்சு நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே இந்த கோயிலை வந்து எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. மித்த விஷயம் எல்லாமே வந்து நாங்கள் வந்து எல்லாத்தோட சேர்ந்து தான் வந்து இந்த கோயிலை வந்து நிர்வகிக்கிறோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட 1989க்கு முன்னாடி வந்து பாழடைந்ததாக இருந்ததுங்க. அன்றைக்கி வந்து பராமரிப்பெல்லாம் இல்லாமல் எங்களுடைய மூதாதையர்கள் இருக்கிறவங்க எங்கள் தாத்தா அவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இது நடத்துனாங்க. இதில் முக்கியமான காரணமாக பார்த்திங்கன்னா அவர் தெய்வ திரு மாரிப்பு நாடார் அவர்கள், அப்புறம் வந்து தெய்வ திரு நந்தனார் ராமசாமி என்கின்ற நந்தனார் அவர்கள், மேற்படி பார்த்திங்கன்னா கேபி நடராஜ் மூப்பனாராக அவர் இருந்தாருங்க. அப்புறம் வந்து தங்கமுத்து நாடார் அப்படி இருந்தாருங்க. தாயப்ப நாடார், திருமலசாமி நாடார், அப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்னொரு தங்கமுத்து நாடார், தேவண்ணசாமி நாடார், அவருடைய மகன் வந்து கேடி பெரியசாமி, இவங்கெல்லாம் இருந்து இந்த கோயிலை வந்து இதில் முக்கியமாக வந்து கேடி செல்லியப்பனும் இருந்தாருங்க. பேங்க்கில் வந்து கூட்டுறவு பேங்க்கில் பொறுப்பாக இருந்தவர் பொன்னுசாமி, அவரும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தாங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு நடுவே வந்து பொருளாதாரமெல்லாம் சிக்கலாக இருந்தது. அப்போ முதல் கும்பாபிஷேகம் வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு ஸ்தபதியாக பணியாற்றுறவர் வந்து ஆறுமுக பிள்ளை அப்படிங்கிறவர் சௌரிபலதிகாரத்தோட முன்னின்று செஞ்சு கொடுத்தாங்க. முதல் கும்பாபிஷேகம் வந்து எங்களுடைய நாடார் பெருமக்கள் சேர்ந்து ஊர்க்கார் அனைவரும் ஒரு ஒத்துழைப்போட 1989 வந்து இந்த கும்பாபிஷேகம் முதல் கும்பாபிஷேகம் நடத்தினாங்க. இரண்டாவது கும்பாபிஷேகமும் சிறப்பாக பண்ணோம். மூன்றாவது கும்பாபிஷேகம் வந்து இப்போ இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் எல்லா கஷ்ட நடுவில் வந்து முன் மண்டபம் அமைத்து, அன்னதான மண்டபம் அமைத்து அதுக்குண்டான பொருளுதவி எல்லாமே வந்து இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே கொடுத்துருக்குறாங்க. அது ஒன்று முடிஞ்சு இப்போ தற்சமயம் வந்து எங்களோட கோயிலுக்கு வந்து 4ஆம் திருக்குட நன்னீராட்ட பெருவிழா இப்போ தற்போது இருக்கிற இளைஞர்களுடைய முழு ஒத்துழைப்பில் வந்து இப்போ வந்து இந்த இப்போ வருகின்ற ஜூலை மாதம் 2ஆம் தேதி வந்து 4வது திருக்குட நன்னீராட்ட பெருவிழாவுடைய தேதியும் குறிப்பிட்டு அதுக்குண்டான எல்லா பணிகளும் சிறப்பாக நடந்திருக்குது.
எப்போ நடக்குதுங்க சார் நாலாவது கும்பாபிஷேகம்?
பெயிண்டிங் வேலை. ரெண்டாவது வந்து பின்னாடி வந்து ஒரு புதியதாக வந்து ஒரு மடப்பள்ளியும் ஒரு சமையல் அறையும் சேர்ந்து புதியதாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த 4வது திருக்குட நன்னீராட்ட பெருவிழாவுக்கு இதையும் ஒன்று புதியதாக வந்து ஆண்டுக்காண்டு ஒன்று செய்கிற போது ஒவ்வொரு கூட இதையும் வந்து புதியதாக ஒன்று பின்னாடி பண்ணுறாங்க. முன்னாடி வந்து நுழைவாயிலுங்கிற ஆழ்ச்சி அதுவும் வர்ணமெல்லாம் அமைச்சு கும்பாபிஷேகம் வந்து சிறப்பாக செய்கிறதுக்கு வந்து எங்களோட எல்லோரும் சேர்ந்து மித்த சமுதாயத்துக்காரரும் எங்களுக்கு பல உதவி பொருளுதவியெல்லாம் தர்றாங்க. அதனால் வந்து இது வந்து என்னென்னா இயற்கையொட்டி ஒரு வாய்க்காலும் ஆற்றுக்கும் நடுவே நொய்யலாறு மற்றும் கீழ்ச்சித்தரைச்சாடி வாய்க்காலுடைய நடுவே வந்து வீற்றிருக்கும் அருள்மிகு பத்திரகாளியம்மன் வந்து அம்மன் அருளால் வந்து எல்லாரும் நீண்ட ஆயுள்.
இயற்கை எழிலோட ஒரு கோவில் இங்கே அமைஞ்சிருக்கு இல்லைங்களா?
எதுங்க இயற்கையோட எழில் கொஞ்சம் இந்த கோயில் இருக்குதுங்க.
இயற்கை எழிலோட.
இப்போ தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் வந்து வாய்க்காலையும் தண்ணி அதிகமாக சென்று கொண்டிருக்கு, நொய்யலாற்றிலையும் சென்று கொண்டிருக்கு. இந்த 4வது திருக்குட நன்னீராட்டு விழா வந்து இயற்கையாகவும் எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்குதுங்க. இது வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்குதுங்க. எல்லா பசங்க எல்லாமே வந்து ஒத்துழைப்பு எல்லாருமே செஞ்சிட்ருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். மாதம் மாதம் அமாவாசை அன்று, மாதம் அமாவாசை அன்று மதியம் முதல் 3, 4, 5 மணி வரைக்கும் அன்னதானம் வந்து சிறப்பாக நடந்துகிட்ருக்குது. அதுக்கு உண்டான நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து அதுக்கு ஒரு முக்கியமான கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 ஆண்டுகளாக வந்து இது சிறப்பாக நடந்துகிட்ருக்குது.
எவ்வளோ நாள் நடக்குது?
அது எல்லா சமுதாயத்துக்காரரும் வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. அம்மன்கிட்ட வந்து குழந்தை வரம் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து குழந்தை வரம், வீடு கட்டாமல் இருக்கிறவங்க வீடு, குடும்ப பிரச்சனைகள், நோய் நொடிகள் அனைத்துமே வந்து அம்மன்கிட்ட வந்து எல்லாருமே வந்து தீர்த்துக்கு போகிறாங்க.
கேட்கும் வரமெல்லாம் கிடைக்கும்.
இதில் வந்து எந்த ஒரு இது கிடையாதுங்க. அவங்க நேரடியாக வர்றாங்க, நேரடியாக அம்மன்கிட்ட காலில் விழுகிறாங்க. பல குறைகளை வந்து இந்த அம்மா தீர்த்துருக்காங்க. அதனால் வந்து அதிகமாக வந்து மக்கள், அது பெண்கள் வந்து அதிகமாக வந்து அவங்களுடைய குறைகளை வந்து இந்த இடத்துல அம்மன்கிட்ட மன்றாடி வாங்கி நிறைவேற்றி போகிறாங்க. அது அவங்களுடைய வாய்மொழியிலேருந்து வருது. இப்போ இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து நாங்களே எங்களால் ஒத்துழைப்பு கொடுக்குறேங்கிறது வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அது எங்களுக்கு ஒரு
மாங்கல்ய வரின்னு சொல்லி அதை பற்றி.
ஆமாம். இப்போ வந்து என்னென்னா திருமாங்கலி வரியாக வந்து 2000 ரூபா வந்து நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கிறோங்க. எல்லாருமே வந்து ஏன்னா இந்த பின்னாடி கட்டடம் இதுவும் இருக்குதுங்க, இந்த இதுவும் இருக்குது. அதனால் வந்து அதை வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எல்லோரும் மனதார நல்லா கொடுத்துட்ருக்குறாங்க.
இப்போ திருப்பணிக்கு உண்டான பணிகள் வந்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது.
நடந்துட்டு
நேரமும் நெருங்கிட்டு இருக்குது. சிறப்பாக பண்ணுறதுக்கு உண்டானது வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
உங்கள் அறப்பணியும் திருப்பணியும் ஓங்கிட எங்களோட வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. எங்களை வந்து எங்களுடைய கோயிலையும் வந்து நீங்கள் உங்கள் டிவி மூலியமாக எங்களை வந்து இது பண்ணுறதுக்கு மிக்க மகிழ்ச்சிங்க. நன்றி.